சீனாவினுடைய type zero double five destroyer என்பது உலகின் மிகப்பெரிய மற்றும் நவீனமான வழிகாட்டப்படும் ஏவுகணை கப்பல்களில் ஒன்றாகும். இதன் முழு எடை பதிமூவாயிரம் டன். இது அமெரிக்க மற்றும் மேற்கத்திய டெஸ்ட்ராயர்களை விட மிகப்பெரியது. இந்த போர்க்கப்பல் நூத்தி பன்னிரண்டு வெர்டிக்கல் லான்ச் சிஸ்டங்கள் கொண்டு கப்பல் எதிர்ப்பு, வான்வழி பாதுகாப்பு, நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு மற்றும் நில தாக்குதல் ஏவுகணை ஆகியவற்றை ஏவ முடியும். இதில் ஒய்ஜே எயிட்டீன் சூப்பர்சோனிக் ஏவுகணை, ஹெச்ஹெச் கியூ நயன் வான் பாதுகாப்பு ஏவுகணை மற்றும் சிஜே டென் நில தாக்குதல் ஏவுகணை ஆகியவையும் அடங்கும். டைப் ஜீரோ டபுள் ஃபைவ் கப்பலிலே ஸ்டெல்த் வடிவமைப்பு, நவீன ரேடார் அமைப்பு மற்றும் மின்னியல் போர் அமைப்புகள் இருக்கின்றன. இது கப்பல் குழுக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவும் தூர தாக்குதல் பணிகளில் ஈடுபடவும் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபது முதல் சேவையில் சேர்க்கப்பட்ட இந்த வகை சீன கடற்படையின் சர்வதேச கடலாதிக்கத்திற்கு அடிப்படையாக்கமாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.